இந்த இடைப்பட்ட காலத்திலே மரணித்தவர்கள் இருக்கிறார்கள், நாட்டை விட்டு வெளியே போயிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். பல தேர்தல்கள் இடையிலே நடைபெற்ற போது கட்சியை விட்டு மாற்றுக் கட்சிகளுக்காக வேலை செய்தவர்கள் இருக்கிறார்கள், கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அப்படியாக பலதரப்பட்டவர்களும் இந்த வேட்பாளர் குழுவிலே இருக்கக்கூடும் என்ற காரணத்தினாலே அப்படியானவர்கள் சம்பந்தமாக அந்தந்த பிரதேசத்திலே, அந்தந்த தொகுதியிலே அல்லது மாவட்டத்திலே அதை குறித்து ஆராய்ந்து அப்படியானவர்களுக்கு பிரதியீடு செய்யப்பட வேண்டும்.
சாதாரண மக்களுக்கு கடினமாக அமையப்போகும் வாகன இறக்குமதி. எதிர்வரும் நாட்களில் சாதாரண மக்கள் வாகனங்களை பாவிப்பது கடினமாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கார் இறக்குமதி செய்யப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறு கார்கள் இறக்குமதி செய்யப்படுமாயின் இலங்கை ஓரிரு வருடங்களில் பழைய நிலைமைக்கு தள்ளப்படும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் நிபுணர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவற்றையெல்லாம் அரசாங்கம் சிந்தித்து செயற்பட வேண்டும். ஜப்பானிலிருந்து 3 வருடங்களுக்கு மேல் பாவித்த வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. தற்போது 10 வருடங்களுக்குள் பாவித்த வாகனங்கள் தான் இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அந்த வாகனத்தின் தரம் எவ்வாறானதாக இருக்கும்? டாலரின் பெறுமதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் வாகனங்களை வாங்குவதே சிரமமாக உள்ளது. இதனால் சாதாரண மக்களால் இந்த வாகனங்களை வாங்கவோ பயன்படுத்தவோ முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகன உதிரி பாகங்களை பயன்படுத்தி வாகனத்தை ஒன்று சேர்த்ததோடு அதுக்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கைது செய்யப்பட்ட விஜித் விஜயமுனி சொய்சா நாளை பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா இதேபோன்று சட்டவிரோதமான முறையில் வேறு வாகனங்களை தயாரித்து பயன்படுத்தியுள்ளாரா என்பது தொடர்பிலும் வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் சுமார் 5 மணித்தியாலத்துக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டது.
எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்காவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam தெரிவித்துள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் நெல்லியடி பொதுச்சந்தை முன்பாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து போராட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் தற்போதைய நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை என்ற கருத்து மிகவும் மோசமானது. தமிழ் அரசியல் கைதிகளில் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். தண்டனை விதிக்கப்படாதவர்களை வழக்குகளிலிருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். தமிழரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இணைந்து வடக்கு கிழக்கு முழுவதும் சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் கையெழுத்து போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பரந்துபட்ட போராட்டத்தைக்கான அறைகூவலை நான் விடுக்கின்றேன் என்றார்.
வழங்கப்பட்ட நிலைமையின் பின்னர் தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இந்த ஆயுத புரட்சியை நடத்தி அதிலே விடுதலை பெற்றவர்கள் அவர்கள் தங்களை ஆட்சி பீடத்திலே இன்றைக்கு சர்வதேச நாடுகளுக்கெல்லாம் ஓடித்திருக்கின்ற பொழுது இவர்கள் மாத்திரம் பயங்கரவாதிகளாக தெரிந்து கொண்டிருப்பதும் எவ்வாறு என்ற ஒரு கேள்வி எழுகிறது. தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், பிரதி நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய கருத்துக்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்று தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மிக மோசமான நிலைமை. அவர்கள் தடுத்து வைக்கப்பட இருப்பதை விட மிக மோசமான ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை அவர்கள் ஒன்றை அவர்களை விடுதலை செய்து ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பை வழங்க முடியும் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு. தண்டனை விதிக்கப்படாதவர்களுக்கு அவர்கள் அந்த வழக்குகளிலே இருந்து விடுதலை செய்து அவர்களை விடுவிக்க முடியும். ஆகவே மிகச் சொற்பமானவர்களை வைத்துக் கொண்டு சுமார் 20 பேர் தான் இன்றைக்கு அரசியல் கைதிகள் இருப்பவர்களையும் விடுதலை செய்வதற்கு தயங்குகிறார்கள். சிங்கள மக்கள் கொந்தளிப்பார்கள் என்ற சாட்டெல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக இந்த எதிர்வரும் சித்திரை பொங்கலையாவது அவர்கள் வீடுகளிலே கொண்டாடக்கூடிய விதத்திலாவது அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை தமிழ் அரசியல் கட்சிகளும் அதே போல இந்த அரசியல் கைதிகளுக்கான விடுதலையான அமைப்புகள் போன்றவற்றை இணைந்து முழு வடக்கு கிழக்கினுடைய சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய விதத்திலே 1961ஆம் ஆண்டிலே தமிழரசு கட்சி 56 நாட்கள் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய கச்சேரிகளை முடக்கினார்களோ அது போன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒழிய அதுவும் வேறு வழி இல்லை. அது 61 பிப்ரவரியிலே ஆரம்பித்து ஏப்ரலிலே அது இராணுவத்தினருடைய முற்றுகை அடக்குமுறை மூலம் முறியடிக்கப்பட்டது. அதுபோல ஒரு நிலைமையை உலகத்துக்கு காட்டக்கூடிய விதத்திலே செய்யாமல் இந்த அடையாள போராட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு வெறும் கண் துடைப்ப வரும், இதையெல்லாம் சட்டை பண்ணுவார்களா என்று தெரியவில்லை. ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த கையெழுத்து கோரிக்கையை ஏற்று இவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் உடனடியாக ஒரு பரந்துபட்ட போராட்டத்துக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற அறைகூவலை நான் இந்த இடத்திலே விடுக்க விரும்புகிறேன்.
அவர்களிடத்திலே முதலிலே விளக்கம் கூறப்படும். விளக்கம் கூறின பிறகு அடுத்த நடவடிக்கை சம்பந்தமான முடிவுகளை நாங்கள் எடுப்போம். மூன்றாவதாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக தமிழ் கட்சிகள் சேர்ந்து உரையாடுவது என்றொரு விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதை குறித்து நாங்கள் ஆழமாக ஆராய்ந்தோம். கடந்த பல வருடங்களாக ஏற்படுத்தப்பட்ட பல முன்னகர்வுகள், அரசியல் தீர்வு முயற்சிகள், அது சம்பந்தமாக எங்களுடைய கட்சி எடுத்திருக்கிற நிலைப்பாடு, எங்களுடைய கட்சி முன்வைத்த வரைவுகள், எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டதே ஒரு ஆட்சி முறை மாற்றத்தை, சமஷ்டி முறை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக. ஆகவே எங்களுடைய கட்சியினுடைய ஒரே இலக்கு அதுவாகத்தான் இருக்கிறது. ஆகவே அரசியல் தீர்வென்று சொல்லுவதுதான் எங்களுடைய கட்சியுடைய ஒரே இலக்காக இருக்கிறது. அதுவும் சமஷ்டி கட்சி என்ற பெயரையும் கொண்ட நாங்கள் சமஷ்டி கட்டமைப்பிலான ஒரு அரசியல் தீர்வை தான் வலியுறுத்துவோம். அதைத்தான் நாங்கள் முன்னகர்த்துவோம். இதை செய்கிற காலகட்டத்திலே 70 வருட காலத்திலே பல மாற்றங்கள் உலகத்திலேயும் இடம்பெற்றிருக்கின்றன. சமஷ்டி என்றால் என்ன, ஒற்றையாட்சி என்றால் என்ன, இதற்கான வரைவிலக்கணங்கள் பல பல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு காலத்துக்கு காலம் நாங்கள் சில முன்மொழிவுகளை செய்திருக்கிறோம். சில வரைவுகளை செய்வதிலே நாங்களும் பங்கு பெற்றியும் இருக்கிறோம். இறுதியாக 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக திரு சம்பந்தன், திரு சேனாதிராஜா, திரு சித்தார்த்தன், திரு அடைக்கலநாதன் ஆகிய நால்வரும் கையொப்பமிட்டு அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நியமித்திருந்த நிபுணர் குழுவுக்கு ஒரு முழுமையான தீர்வு திட்டத்தை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக அதுக்கு அடுத்த வருஷம் 21ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த குழுவை சந்தித்து விவரமாகவும் எங்களுடைய நிலைப்பாட்டையும் நாங்கள் எடுத்துச் சொல்லியிருந்தோம். ஆகவே இறுதியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆவணமும் இருக்கிற காரணத்தினாலும் அதுவரைக்கும் செய்யப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் அது உள்ளடக்கினதாகவும் இருப்பதாலும் அதையும் நாங்கள் கருத்திலே எடுத்து வேறு ஆலோசனைகளையும் பெற்று எங்கள் மத்தியிலே நிபுணத்துவம் வாய்ந்த பலர் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், பலருடைய பெயர்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அப்படியானவர்களையும் நாங்கள் இணைத்து அவர்களுடைய ஆலோசனையையும் பெற்று இந்த விடயத்திலே நாங்கள் முன்னகர்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. தலைவருடைய தலைமையிலே திரு CVK Sivagnanam ஐயாவுடைய தலைமையிலே கட்சி பொதுச் செயலாளர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன், சுமந்திரன், நான், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம், திரு துரைராஜசிங்கம், திரு கேசவன் சாயந்தன், இந்த 7 பேர் கொண்ட குழு ஒன்று இந்த விடயங்கள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதற்கு, பேசுவதற்கு, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு, கட்சிக்கு தங்களுடைய நிலைப்பாடுகளை காலத்துக்கு காலம் வெளிப்படுத்துவதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு இது சம்பந்தமாக ஆராய்ந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்கும். அப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுப்போம். அவர்களோடும் இணைந்து இந்த கர்மத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அந்த பொறுப்பு இந்த 7 பேர் கொண்ட குழுவுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக கட்சி சம்பந்தமான வழக்குகள் பற்றியும் ஆராயப்பட்டது. ஒரு வழக்கு மார்ச் மாதம் 20ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு, திருகோணமலை நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகளை எப்படியாக முடித்து கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக விசேடமாக திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற வழக்கை எப்படியாக முடிவுக்கு கொண்டு வரலாம் என்பது சம்பந்தமாக கடந்த வருடம் ஜூன் மாதத்திலே மத்திய செயற்குழு எனக்கு கொடுத்த ஒரு பொறுப்பின் நிமித்தமாக மத்திய சட்டத்தரணிகளோடும் ஆலோசித்து ஜூலை மாதம் 14ஆம் தேதி மத்திய செயற்குழு கூடிய போது நான் இதனை தீர்ப்பதற்கான வழியை எழுத்திலே சமர்ப்பித்து மத்திய செயற்குழு அதனை ஏற்றிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நீதிமன்ற அமர்விலே சில தரப்பினருடைய சட்டத்தரணிகள் சமூகம் அளிக்காத காரணத்தினாலே வழக்கு பின்போடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அதை தீர்ப்பதற்கு மத்திய செயற்குழுவுடைய அனுமதி இருக்கிறது.
மற்றவர்களும் இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட மற்றவர்களும் அதற்கு இணங்கிக் கொண்டால் அதனை அன்றைய தினத்துக்கு நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம். அதனுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், வழக்காளி கடந்த வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதியும் 27ஆம் தேதிகளிலேயும் கட்சியினுடைய பொது சபை கூட்டப்பட்ட போது அந்த பொது சபையினுடைய சேர்க்கை தவறானதாக இருந்திருக்கிறது. அதாவது 156 பேர் தான் ஆகக்கூடிய எண்ணிக்கையாக இருந்திருக்கக்கூடிய போது 346 பேர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்றும் 320க்கும் மேற்பட்டவர்கள் தலைவர் தெரிவிலே வாக்களித்திருந்தார்கள் என்றும் அந்த பொதுச்சபை சேர்க்கை யாப்புக்கு முரணானது என்றும் குறை கூறி அதுதான் கட்சி அந்த வழக்கினுடைய பிரதான முறைப்பாடாக இருக்கிறது. அதை சரி, அந்த அவருடைய முறைப்பாடு சரியானது என்று ஒத்துக்கொண்டு திரு மாவை சேனாதிராஜா, திரு ஸ்ரீதரன், திரு குகதாசன், திரு யோகேஸ்வரன் ஆகிய நால்வரும் நீதிமன்றத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வழக்காளி கேட்கிற நிவாரணங்களை கொடுப்பதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம், அவர் கோரிய அடிப்படை சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கட்சியுடைய நடவடிக்கை அப்படியாக தவறாக செய்யப்படவில்லை என்று நாங்கள் எழுத்திலே மற்றவர்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்த நால்வரும் வழக்காளி சொல்லியிருக்கிற இந்த அடிப்படையை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே நீதிமன்றத்திலே வழக்கேட்டிலேயும் கையெழுத்தும் இட்டிருக்கிற காரணத்தினாலே அந்தப்படியே வழக்கை முடிவுறுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அப்படியாக செய்தால் பொதுச்சபை சரியான சேர்க்கையாக சரியான விதத்திலே அதற்கு பின்னர் கூட்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் வழக்கு நீண்டு கொண்டு போவது, இழுபடுவதற்கு காரணம் நாங்கள் அல்ல. மத்திய செயற்குழு சென்ற வருடம் ஜூலை மாதத்திலேயே இதை தீர்ப்பதற்கான வழிமுறையை அனுமதித்திருக்கிறது. ஆகையினாலே இதனை வழக்கு நீண்டு கொண்டு போகிறது என்ற குற்றச்சாட்டு அதனை நீடிக்க செய்கிறவர்களை மட்டும்தான் சாரும். ஜனாதிபதி முதல்ல இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இலங்கைக்கு மிகவும் அண்மித்த நாடு இந்தியா. இந்தியாவோடு நெருக்கமான உறவு பேணப்பட வேண்டியது அத்தியாவசியம். ஆகையினாலே சகல ஜனாதிபதிகளும் செய்வதைப் போல முதலாவது விஜயமாக அவர் இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார். அவர்கள் இடதுசாரி கொள்கையுடையவர்கள். ஆகையினாலே அவர்களுக்கும் சீனாவுக்கும் இடையே நீண்ட காலமான உறவும் இருந்திருக்கிறது. தற்போது சீனாவுக்கும் சென்று வந்திருக்கிறார். இந்தியாவும் சீனாவும் நட்பு நாடுகள் அல்ல. ஆகையினாலே இந்த இரண்டு பெரிய நாடுகளுக்கும் இடையிலே எப்படியாக சமத்துவமாக இலங்கையை வழிநடத்த போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். வணக்கம்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு திருகோணமலையிலே கட்சியினுடைய தலைவர் திரு CVK Sivagnanam ஐயா தலைமையிலே கூடியது. இப்பொழுது 4 மணி ஆகிறது. இவ்வளவு நேரமும் நாங்கள் பல முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடி தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். முதலாவதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கிற சூழ்நிலையிலே அரசாங்கம் ஒரு சட்டமூலத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதன் பிரகாரம் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு புதிதாக வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற சட்ட திருத்தம். ஆனால் தேர்தல் முறைமை ஏற்கனவே இருந்த அதே முறைமையிலே தான் நடத்தப்பட இருக்கிறது. ஆகவே இப்படியான சூழ்நிலையிலே 2023 ஜனவரி மாதத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் இருக்கத்தக்கதாக நாங்கள் திரும்பவும் இப்பொழுது கட்சி சார்பாக நாங்கள் போட்டியிடுகிற அனைத்து உள்ளூராட்சி சபைகளுக்கும் புதிதாக வேட்புமனுக்கள் எப்படியாக தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை குறித்த கலந்துரையாடல். அதிலே ஏற்கனவே நாங்கள் வேட்பாளராக நியமித்தவர்கள் சம்பந்தமாக பேசப்பட்டது. அதிலே பலர் தேர்தல் வேலையை ஆரம்பித்து பரப்புரைகளை செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். விடுமுறை எடுக்க வேண்டியவர்கள் ஏற்கனவே தங்களுடைய தொழில்களிலிருந்து லீவ் எடுத்திருந்தார்கள். திரும்ப வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சிக்கல் ஏற்பட்டிருந்தது. வேறு சிலர் உத்தியோகங்களுக்கு முன்மொழியப்பட்டு உத்தியோக நியமனம் கிடைக்க இருக்கிற தருவாயிலே அவர்கள் வேட்பாளர்களாக இருந்த காரணத்தினாலே அந்த நியமனங்கள் கிடைக்காமல் போயிருந்தன. அந்த வேலை அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. இப்படியான பல பின்புலங்களை ஆராய்ந்து நாங்கள் எடுத்த தீர்மானமானது, ஏற்கனவே அவரவருக்கு நியமனங்கள் கட்சியாக கொடுக்கப்பட்டிருந்ததோ அவர்களுக்கு ஒரு முன்னுரிமை அடிப்படையிலே அதே ஆட்களுக்கு நாங்கள் முதலிலே வேட்பு மனு கொடுக்கிறதை தீர்மானிப்போம். ஆனால் 2 வருட காலத்துக்கு பிறகு இந்த தேர்தல் நடைபெறுகிற காரணத்தினாலே இந்த இடைப்பட்ட காலத்திலே மரணித்தவர்கள் இருக்கிறார்கள், நாட்டை விட்டு வெளியே போயிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், பல தேர்தல்கள் இடையிலே நடைபெற்ற போது கட்சியை விட்டு மாற்றுக் கட்சிகளுக்காக வேலை செய்தவர்கள் இருக்கிறார்கள், கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அப்படியாக பலதரப்பட்டவர்களும் இந்த வேட்பாளர் குழுவிலே இருக்கக்கூடும் என்ற காரணத்தினாலே அப்படியானவர்கள் சம்பந்தமாக அந்தந்த பிரதேசத்திலே, அந்தந்த தொகுதியிலே அல்லது மாவட்டத்திலே அதை குறித்து ஆராய்ந்து அப்படியானவர்களுக்கு பிரதியீடு செய்யப்பட வேண்டும். பிரதியீடு செய்யப்படுகிற போது தலைவர் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டது, இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு கூடுதலாக அந்த சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆகவே ஏற்கனவே நியமனம் கொடுத்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அவர்களை நாங்கள் பார்ப்போம். அவர்கள் தொடர்ந்து அந்த நியமனத்திலே இருக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அதற்கான மாற்றீடு செய்யப்படும். அதிலே இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் கூடுதலான முன்னுரிமை வழங்கப்படும். இரண்டாவதாக நாங்கள் சில ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் சம்பந்தமான விடயங்கள் ஆராய்ந்தோம். அதிலே ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கட்சிக்கு வெளியே வேறு கட்சிகளோடு அல்லது வேறு குழுக்களோடு சேர்ந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து விலக்கப்படுகிறதான தீர்மானம் கடந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருந்தது. அப்படியானவர்களுடைய பெயர் விவரங்கள் வர்த்தமானியோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அவர்களுக்கு அந்த அறிவித்தலை கொடுப்போம். மற்றவர்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், ஜனாதிபதி தேர்தலிலேயும் பாராளுமன்ற தேர்தலிலேயும் கட்சி முடிவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், வேலை செய்தவர்கள் சம்பந்தமாக அந்தந்த இடங்களிலே இருந்து வருகிற முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அவர்களுக்கு எதிராக ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.